Hello Anitha.
ஏய், உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா எங்க அப்பாவே கை நீட்டி அடிப்ப?
ஹே, தேவையில்லாமலாம் பேசாத.
என்ன தேவையில்லாம பேசாத?
உங்க வீட்டு வேலைக்காரி மேல தான் சந்தேகமா இருக்கு.
வேலைக்காரி மேலையா?
ஆமா, அவ வீடு எங்க இருக்கு?
வடக்கு தெருல இருக்கு.
வடக்கு தெரு தானே? சரி வை, நான் பாத்துக்கிறேன்.
ஏய் ஹலோ. ஹலோ.
ஏய் வை, பாத்துக்கிறேன்.
சீக்கிரம் உள்ளவா. அதே உன் வீட்டுக்காரன் வேலைக்கு போயிட்டானா?
இப்ப எதுக்கு நீ அவனை பத்தி பேசுற? நான் உனக்கு வேணாமா?
அப்படி எல்லாம் சொல்லுவோம், நான் சொல்லும். என்ன மதி?
நெத்திலி, நான் கொண்டு வர சொன்னதெல்லாம் கொண்டு வந்துட்டியா?
உனக்காக எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டேன் மதி. எனக்கு கொடுக்க வேண்டியதை கொடு.
இந்தா எடுத்துக்கோ.
சப்பா, சரக்கு போடுவோம்.
ஹலோ சார், எங்க இருக்கீங்க?
தம்பி சிரஞ்சீவி ஸ்டேஷன்ல.
காந்தி நகர் ஆலமரத்துக்கிட்ட வாங்க சார்.
வந்துடுறேன்.
ஆ அனிதா, ஆலமரத்தில் கொஞ்சம் வரீங்களா?
ஆ சொல்லு. சரி வரேன்.
டேய் அரளி, காந்தி நகர் ஆலமரத்துக்கிட்ட வாடா.
சொல்லு சிரஞ்சீவி. ஆ வந்துடுறேன் சிரஞ்சீவி. ஓகே சிரஞ்சீவி.
ராஜு, காந்தி நகர் ஆலமரத்துக்கிட்ட வரியா?
சொல்லன்பா. ஓகே நண்பா, வந்துடுறேன் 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 வந்துடுறேன்.
என்னதான் இருந்தாலும் மதி மதி தான்.
ஹலோ
வள்ளி, 150 பவுன் நகை கிடச்சிச்சு வள்ளி.
அப்படியா?
வந்துடுறியா ஆலமரத்துக்கிட்ட?
சரி, இந்த வரேன் நானும் புஷ்பாவும்.
சீக்கிரம் வா.
மதுவும் மதிதான்ப்பா. ஆ,
ஹோய், உங்க அப்பனை பெத்து தாத்தனை அப்பனாக்கி சித்தப்பனுக்கு மொட்டை அடிச்சு மாமனுக்கு காது குத்துன மாப்பிள்ள வந்திருக்கேன், கதவை திறடா.
யாரு யாரா அந்த மாப்பிள்ள? டேய், யாரா மாப்பிள்ள?
ஏய் உள்ள போடா. ஆ, உன்னால எனக்கு எவ்வளவு பிரச்சனை தெரியுமா?
என்ன? ஏய் ஏய் ஏய், மேல மேல, ஏய், எந்த 150?
150 பவுன் நகை ஏன் நகைடா? ஏய்
ஏய் ஏய் ஏய், அவ்வளவுதான். டேய், ஏய் ஏய், அடிக்காத.
உன்னால எஞ்சிக்கடா எஞ்சிக்கடா, வா வாடா வா,
ஏய், எங்கடா என்ன கூட்டு போற? டேய்,
வெளியே வாடா வாடா மொட்டை வா.
ஏய், எங்க கூட்டு போ? ஏய், வாங்கடா.
ஏய், எப்படி வெளிய வருது?
என் மேல கை வச்சு ஏய், ஓடு டேய்.
என்ன மாமா, எல்லா தெரு பசங்களும் ஒரே இடத்துல நிக்கிறாங்க.
ஒரு நிமிஷம் இரு. வா மச்சான்.
ஏய், என்ன பத்தி தெரியாது உனக்கு அவ்வளவு. டேய்.
வாங்க அனிதா.
போடா டேய். வர சொல்லு. என்னோட நகை. ஏய், அவனோட
சார் அவன் விடுங்க சார்.
நிறுத்துப்பா, நிறுத்துங்கப்பா.
நகைய எடுத்து வச்சிருக்க நகைய சார் எங்க வச்சிருக்கான்னு கேளுங்க சார். நகைய
இருமா, நாங்க கேப்போம்ல.
இதோ வர பாருங்க.
கழுவு வந்தவள புழங்க விட்டா இப்படித்தான்.
அடி பாவி, நீ
இதுக்கும் இவனுக்கு கனெக்ஷனோ? இருங்கம்மா, இருங்கம்மா. டேய், இருங்கடா, இருங்கடா. ஏய், அமைதியா இருங்கடா. சொல்றேன்ல, அமைதியா இருங்க.
சார் தள்ளுங்க சார்.
அனிதா, இங்கிட்ட வந்துருமா.
சார் நவருங்க சார், அவனை நான் அடிக்கிறேன் சார்.
சார் கேளுங்க சார், அவன் எங்க வச்சிருக்கான் கேளுங்க சார்.
பணத்தை எங்க வச்சிருக்கான்னு கேட்டு சொல்லுங்க சார்.
நிறுத்துங்கப்பா. எதா இருந்தாலும் போலீஸ், கோர்ட், கேஸ்னு இருக்கு. சட்டப்படி எதனாலும் செஞ்சுக்கோ.
நிறுத்துங்கடா. என்னடா பிரச்சனை உங்களுக்கு? என்னடா வேணும் உங்களுக்கு? நான் பார்க்காத பீரோவா இல்ல நான் பார்க்காத வீடா? என்னடா நான் பார்க்காத நகையாடா உங்களுக்கு? ஏய், அத்தனை பணமும் என்ன பணம் தெரியுமா? இந்தா எடுத்துக்கங்கடா, எல்லாமே கள்ள நோட்டுடா. எவன்டா 1 லட்சத்துக்கு மேல வச்சிருக்கீங்க வீட்ல? எல்லாம் பேங்க்ல வச்சிருக்கீங்க, பர்ஸ்ல வச்சு ஏடிஎம் கார்டை வச்சிருக்கீங்க. அப்புறம் இந்த நகை, இத பாரு, இந்த நகை எல்லாமே கவரிங் நகை. இந்தடா எடுத்துட்டு போங்கடா. டேய், இதுக்கு வேணா என்ன போட்டு அடிச்சிங்க. இந்தாம்மா, உன் அப்பா வீடு ஃபுல்லா கள்ள நோட்டு வச்சிருக்கான். இங்க பாருங்க சார், என்ன அரெஸ்ட் பண்றதுக்கு அவங்க அப்பனை போய் அரெஸ்ட் பண்ணுங்க சார். பெருசா என்ன பிடிக்க வந்துட்டீங்க? ஆமா,
நீ எதுக்கு இப்படி பண்ண?
ஏய், நான் எடுத்துட்டு வந்து தரதுக்கு நான் என்ன இல்ச்ச வேணாம் உனக்கு? என்ன நினைச்சுக்கிட்ட? நான் காலையிலே சேட்டு கடைக்கு போயிட்டு தான் உன்னாண்டே வந்தேன்டிய. வீடு பூரா கள்ள நோட்டு அடிக்க வச்சிருக்காங்க, என்ன போய் அரெஸ்ட் பண்றீங்க?
ஒண்ணுமே புரியலடா.
ஏண்டா நைட்டு பகலெல்லாம் திருடி இருக்கேன், அப்பெல்லாம் மாட்டாது இந்த கவரிங் நகைக்காட வந்து மாட்டேன் நானு. திருடினதுக்கு பேட்டா கிடைக்கலடா எனக்கு. ஒரு நாள் கூலி போச்சுடா, ஒரு நாள் எனர்ஜியும் போச்சுடா, ஒரு கோட்டை அடிச்ச போதையும் போச்சுடா. இத்தனை பேர் வந்துட்டீங்கடா என்ன அடிக்கிறதுக்கு.
நான் தாண்டா ரொம்ப அடிச்சது.
இதுக்கு போலீஸ் வேற. ஐயோ கடவுளே.
அடச்சா.
Sorry sir.
பரவாயில்லப்பா.
சாரி பாஸ், ரொம்ப கஷ்டம் போல இருக்கு பாஸ்.
வேணா அடிச்சு சுட்டு போடா டேய்.
சாரிப்பா.
ஏய் போடா போடா, சாரி வேடா வேடா. விடுங்க சார், என்ன எதுக்கு சார் இட்டு போறீங்க?
இதுக்கு முன்னாடி திருடன திருட்டெல்லாம் இருக்குல்ல, வாடா போலாம்.
இப்ப வீட்டா சார்
மாட்டி விட்டுட்டியே.
Thanks ரக்க, ரொம்ப தேங்க்ஸ்ரா.
சரி ஓகேடா, பார்க்கலாம்டா. ஓகேடா, பாய்டா, பார்க்கலாம்டா.
ஓகேடா Thanks மச்சான்.
ஓகேடா மச்சான், பாய்டா.
இதான் நம்ம அடுத்த ஓனர் அம்மாவா?
உங்களை ரொம்ப பெருமையா நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா உங்களையும் உங்க அப்பாவையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது உங்க அப்பா திருட்டு நகை வச்சிருக்காண்டி, கள்ள நோட்டு வச்சிருக்காண்டி.
நான் வேணா வா.
நீ தாண்டா வேணும். நீ ஃபர்ஸ்ட் டைம் பிரியாணி வாங்கி தரும்போதே நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
நல்லா கண்டுபிடிச்சப்போ.
ஏன் என்ன பிடிக்கலையா?
பிடிச்சிருக்கு. இதோ வந்துட்டாருப்பா கள்ளத்தன வள்ளலு.
கண்ணா.
சார்
கொஞ்சம் நில்லுப்பா. என் பொண்ணை உனக்கு பிடிச்சிருக்கா? ஆ, ரொம்ப பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு.
சொல்லு, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
பிடிச்சிருக்கு.
வாங்க மாப்பிள்ள, வீட்டுக்கு போவோம். நேத்து நடந்து நினைச்சு கோவமா?
உங்க மேல அந்த கோவம் இல்லை சார்.
எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். வாங்க மாப்பிள்ள.
Okay uncle.
வீட்டுக்கு போன உடனே விருந்து தான் மாப்பிள்ள.
அங்கிள், உங்க பொண்ணை நம்பி ரொம்ப டெப்ரிசியேஷன் ஆயிருக்கேன் அங்கிள்.
எல்லாத்தையும் விருந்துல சரி பண்ணிக்கலாம் மாப்பிள்ள.
ரொம்ப நன்றி அங்கிள்.
ஏன் மாப்பிள்ளையாச்சே, வரட்டுமா?
பணம், பொன், பொருள் இவற்றினால் ஏற்படும் நம்பிக்கையை விட நட்பு உறவில் அன்பு கலந்த அறிவினால் ஏற்படும் தன்னம்பிக்கையே பெரிது.